எல்லோருக்கும் ஹாய். தமிழ் சினிமா நமக்கு நிறைய நல்ல படங்களை கொடுத்துருக்கு. த்ரில்லர் படங்கள், horror movies, action thriller, comedy, love, emotional அது இதுன்னு நிறைய கொடுத்துருக்கு. ஒரு சில சினிமாக்கள் நம்மளை அப்படியே படத்தோட இன்வால்வ் பண்ணிடும், கனெக்ட் பண்ணிடும். இப்படி தமிழ் சினிமாவில் நம்மளை நிறைய கலங்க வச்சிருக்கு. தமிழ் சினிமாவில் எந்த படமையா அப்படி நம்மளை கலங்க வைக்க போகுதுன்னு தமிழ் சினிமாவில் கலங்க வைக்கும் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். சந்தனபாரதி டைரக்ஷனில் இளையராஜா மியூசிக்கில் கமல் சுகன்யா நடித்த மகாநதி படம். சுந்தர்சி டைரக்ஷனில் வித்யாசாகர் மியூசிக்கில் கமல் மாதவன் நடித்த அன்பே சிவம் படம். தங்கர் பச்சான் டைரக்ஷனில் இளையராஜா மியூசிக்கில் பார்த்திபன் நந்திதா தாஸ் நடித்த அழகி படம். சேரன் டைரக்ஷனில் பரத்வாஜ் மியூசிக்கில் சேரன் கோபிகா ஸ்னேகா நடித்த ஆட்டோகிராஃப் படம். பாலா டைரக்ஷனில் இளையராஜா மியூசிக்கில் விக்ரம் ஆபிதா நடித்த சேது படம். ராசு மதுரவன் டைரக்ஷனில் சபேஷ் முரளி மியூசிக்கில் மணிவண்ணன் பொன்வண்ணன் சீமான் மற்றும் பலர் நடித்த மாயாண்டி குடும்பத்தார் படம். அதே ராசு மதுரவன் டைரக்ஷனில் கவி பெரியதம்பி மியூசிக்கில் விக்ராந்த் நட்ராஜ் ஓவியா சரண்யா பொன்வண்ணன் மற்றும் பலர் நடித்த முத்துக்கு முத்தாக படம். ராம் டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்கில் ஜீவா அஞ்சலி நடித்த கற்றது தமிழ் படம். எஸ்பி ஜெகநாதன் டைரக்ஷனில் வித்யாசாகர் மியூசிக்கில் ஷாம் ராதிகா நடித்த இயற்கை படம். விடயன் டைரக்ஷனில் இளையராஜா மியூசிக்கில் விக்ரம் காவேரி நடித்த காசி படம். கணேஷ் விநாயகன் டைரக்ஷனில் சனத் பரத்வாஜ் மியூசிக்கில் தரண்குமார் அபர்ணதி நடித்த தேன் படம். சீனு ராமசாமி டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கில் விஜய் சேதுபதி தமன்னா ஐஸ்வர்யா ராஜேஷ் நடித்த தர்மதுரை படம். விது வினோத் சோப்ரா டைரக்ஷனில் சாந்தனு மியூசிக்கில் விக்ராந்த் மாசி மேத்தா சங்கர் நடித்த 12th file படம். எஸ் யு அருண்குமார் டைரக்ஷனில் சித்தார்த் நிமிஷா நடித்த சித்தா படம். கணேஷ் கே பாபு டைரக்ஷனில் ஜென் மார்டின் மியூசிக்கில் கவின் அபர்ணா தாஸ் நடித்த தாதா படம். மந்திரமூர்த்தி டைரக்ஷனில் ரகுநாதன் மியூசிக்கில் சசிகுமார் யாஸ்பல் சர்மா நடித்த அயோத்தி படம். ராஜமுருகன் டைரக்ஷனில் சந்தோஷ் நாராயண் மியூசிக்கில் தினேஷ் ரவி மாளவிகா நாயர் நடித்த குக்கு படம். ஞானவேல் டைரக்ஷனில் சான்ரோல்டன் மியூசிக்கில் சூர்யா மணிகண்டன் நடித்த ஜெய்பீம் படம். மாரி செல்வராஜ் டைரக்ஷனில் சந்தோஷ் நாராயணன் மியூசிக்கில் கதிர் ஆனந்தி நடித்த பரியேறும் பெருமாள் படம். ராம் டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கில் மம்முட்டி அஞ்சி நடித்த பேரன்பு படம். சுரேஷ் மாரி டைரக்ஷனில் டோனி பிரிட்டோ மியூசிக்கில் அட்டகத்தி தினேஷ் ஊர்வசி நடித்த ஜேபேபி படம். ராஜமுருகன் டைரக்ஷனில் சான்ரோல்டன் மியூசிக்கில் குரு சோமசுந்தரம் ரம்யா பாண்டியன் நடித்த ஜோக்கர் படம். ரமேஷ் அரவிந்த் டைரக்ஷனில் ஜிப்ரான் மியூசிக்கில் கமலஹாசன் கே பாலச்சந்தர் ஊர்வசி ஜெயராம் மற்றும் பலர் நடித்த உத்தம வில்லன் படம். ஏஎல் விஜய் டைரக்ஷனில் ஜி பிரகாஷ் மியூசிக்கில் விக்ரம் அனுஷ்கா அமலாபால் சந்தானம் நடித்த தெய்வ திருமகள் படம்.
Bala டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷ் மியூசிக்கில் அதர்வா வேதிகா நடித்த பரதேசி படம். எம் மணிகண்டன் டைரக்ஷனில் சந்தோஷ் நாராயணன் மியூசிக்கில் நல்லாண்டி விஜய் சேதுபதி நடித்த கடைசி விவசாயி படம். சுதா கொங்கரா டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷ் மியூசிக்கில் சூர்யா அபர்ணா பாலமுரளி நடித்த சூரரை போற்று படம். நித்திலன் சுவாமிநாதன் டைரக்ஷனில் அஜனீஷ் லோக்நாத் மியூசிக்கில் விஜய் சேதுபதி அனுராஜ் நடித்த மகாராஜா படம். மாரி செல்வராஜ் டைரக்ஷனில் சந்தோஷ் நாராயண் மியூசிக்கில் பொன்வேல் ராகுல் நிகிலா விமல் நடித்த வாழை படம். பிளஸி டைரக்ஷனில் ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் பிருத்திவிராஜ் நடித்த தி கோட் லைஃப் படமும் நம்ம எல்லாத்தையும் கலங்கடிச்சிடும். தமிழ் சினிமாவில் இந்த படங்கள்லாம் என்னதான் இரும்பு மனசாக இருந்தாலும் கண்டிப்பாக கலங்கே வச்சிரும் சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ. வேறு ஏதாவது படம் உங்களை மனசை கலங்கடிச்சிருந்தா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.